கொடைக்கானல் செய்தி. ஏரிக்குள் புகுந்த பொலிரோ கார் சிறிய காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மேல்நிலைப் பகுதியான பூம்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயபிரகாஷ் இன்று தன்னுடைய குடும்பத்துடன் தனது பொலிரோ வாகனத்தில் கொடைக்கானலுக்கு வந்துள்ளார். கொடைக்கானல் ஏரி பகுதியை சுற்றி தன்னுடன் வந்தவருக்கு வாகனத்தை ஓட்டுவதற்கு கற்றுக் கொடுத்துள்ளார். வாகனத்தை ஓட்டியவர் அதிவேகமாக பொலிரோவை ஓட்டியதால் நட்சத்திர ஏரியின் தடுப்புச் சுவர்களை உடைத்துக் கொண்டு கார் ஏரியின் உள்ளே பாய்ந்தது. சாலையில் இருந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்து வரவழைத்து ஜெயபிரகாசம் அவரது குடும்பத்தையும் சிறிய காயங்களுடன் மீட்டனர். பொலிரோ காரையும் வெளியே கொண்டு வந்தனர். பொலிரோ கார் நட்சத்திர ஏரிக்குள் பாய்ந்த சம்பவம் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியது.
நீ அப்படியே அதுல இறங்குப்பா.
போட்டு பேசலாம், சும்மா இறங்கட்டுமா?
பாப்பா இறங்குப்பா.
அப்புறம் இந்நேரம் வரைக்கும் எதுக்கு என் மேல பிலிம் காமிச்சிட்டு இருந்த?
கல்லு இருந்து செத்து போன.
நினைச்சிருக்காம இருந்திருப்போம்டா.
அப்புறம் பா நாலு பேர் இறங்கி இருக்காங்கல்ல. ஆ இறங்கும் போது வேணாம்னு சொல்லணுமே.
சொல்லிடுறாங்க.
சும்மா கஷ்டப்படாம இருங்க, விடுங்க. நல்லது.
இந்த வர வர ஐம்பத்தி ஏழு.